சதய நட்சத்திரமும் பாலகிரக தோஷங்கிற தலைப்பில் அந்த ஆடியோவை பார்க்கலாம். சதய நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறக்கிறதுல தாய்மாமனுக்கு உயிர் சேதத்தை ஏற்படுத்த வாய்ப்புண்டு. இரண்டாம் பாதத்திலையும் மூணாம் பாதத்திலையும் பிறந்த குழந்தைகளுக்கு வந்து 10 நாள் வரைக்கும் நோய் பீடைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புண்டு. சதய நான்காம் பாதத்தில் பிறந்த குழந்தைக்கு 5 நாள் வரைக்கும் தோஷம் உண்டு. இது வந்து சரியான பரிகாரம் நாகப்பிரதிஷ்டை தான் செய்கிறது நல்ல பலன் தரும். நாகப்பிரதிஷ்டை இல்லைன்னா சர்ப்பம் இருக்கிற இடத்துக்கு, அரச மரம் வேப்ப மரம் சேர்ந்து இருக்கிற இடத்துல வந்து சர்ப்பங்கள், சர்ப்ப நாகமேடைகளோ இல்லை புத்தோ இருந்ததுன்னா அந்த புத்துக்கு பால் முட்டை வைத்து வழிபாடு பண்ணி பண்ணி வந்தோம்னா 9 வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்து வந்தோம் என்றால் இந்த பலன் வந்து மாறும். இல்லைன்னா நாகப்பிரதிஷ்டை, அரச மரம் வேப்ப மரம் இருக்கிற இடத்துல முறையாக வந்து நாகப்பஞ்சமி, நாக சதுர்த்தி, முகூர்த்த நாட்கள், தோஷ பரிகார சாந்தி நாட்களில் வந்து நம்ம இந்த நாகப்பிரதிஷ்டை வழிபாடு செய்து வந்தோம் என்றால் இந்த தோஷம் பங்கமாயிடும். சதய நட்சத்திரத்தை பொறுத்த மட்டும் குரு பார்வை இருந்தாலும், லக்னாதிபதி பலம் பெற்றிருந்தாலும், 6, 8, 12 மறைந்திருந்தாலும், குருவால் பார்க்கப்பட்டாலும், நீசாஸ்தமனம் பெற்றிருந்தாலும் குருவால் பார்க்கப்பட்டால் தோஷம் பங்கம் தான் சொல்லி உறுதிபட சொல்ல முடியும். சந்திர பகவானை குரு பார்த்துட்டாருன்னா எந்த பிரச்சனையுமே இல்லை, தோஷ நிவர்த்தி ஆகிடும். ஏதாவது சிம்டம்ஸ் இருந்தால் மட்டும் நான் சொன்ன பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க, மற்றபடி தேவையில்லை என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.